கள்ளக்குறிச்சி மேட்டரை பெருசா வந்து பெரிய அளவுல பூம் பண்ணி பார்த்தாங்க. எல்லா விஷயங்களையுமே இந்த அரசுக்கு எதிரான விஷயங்கள் வேங்கைவயல் பஞ்சாயத்தை எடுத்து பார்த்தாங்க. இப்படி எது நடந்தாலும் திமுக அரசின் மீதான ஒரு தீராத பழியை தேடி அவர்கள் மக்கள் மன்றத்திலே அவர்களை வந்து வெறுக்க செய்வதற்கான வேலை திட்டத்தை வந்து அதிமுக பாஜக கூட்டணியின் வழியாக செய்யணுங்கிறது அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய கள நிலவரம் என்னவாக இருக்கிறது என்றால், திமுகவினுடைய ஆட்சி அப்படியே தொடர்வதற்கான வாய்ப்பாகத்தான் இருக்கிறது. ஏன்னா கூட்டணியும் உடைய மறுக்கிறது.
அப்படி. ஆனா டாஸ்மார்க் ரெய்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரசு நிறுவனம் தானே.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அதனாலதான் அவங்க என்ன பாக்குறாங்கன்னா, இந்த அரசின் மீது பழி சொல்வதற்கான வாய்ப்பு எது என்னெல்லாம் இருக்கு, எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எத்தனையோ பேர் சினிமா தயாரிக்கிறாங்க.
ஓகே.
சினிமா தயாரிப்பாளர்கள் வந்து நீங்க வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளரும் எங்கிருந்து பணம் வருகிறது என்று அறிவித்து விட்டு எவனுமே படம் எடுத்ததே கிடையாது. நீ ஒவ்வொரு பல தயாரிப்பாளர், இப்ப சுபாஷ்கரன் மேல வெளிநாட்டுல வழக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவர் வந்து லைகா ப்ரொடக்ஷன் அவர் வந்து உள்ள வந்து வரவே கூடாதுன்னு வேல்முருகன், பண்ருட்டி வேல்முருகன் அவர்கள் மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்தினார். உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
லைகா என்கிற நிறுவனத்துக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை அவர் நடத்தினார்.